உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவ கிரகங்களின் வரிசையில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை அடிக்கடி போட்டுக்கிறீன்னு கேட்குறீங்களா? நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சனி பயிற்சி போட்டிருக்கிறோம், குரு பயிற்சி போட்டிருக்கிறோம், ராகு கேது பயிற்சி போட்டிருக்கிறோம், செவ்வாய் பயிற்சி போட்டிருக்கிறோம். இதுல சுப கிரகமான குருவும் சுக்கிரனும், குரு பயிற்சி போட்டாச்சு. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது சுப கிரகம் ஆதலால ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் இது கலஸ்தர காரகன். அப்போ திருமணம் ஒருத்தருக்கு நடக்கணும், அந்த திருமணத்தின் மூலியமாக அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும். சண்டை சச்சரவு பிரச்சனைகள் குழப்பங்கள் வந்து அந்த மனைவி பிரிஞ்சு போயிடக்கூடாது, கணவன் பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் ரொம்பவுமே முக்கியம். அதனாலதான் சுக்கிர பகவானுடைய பயிற்சியை அடிக்கடி போட்டிருக்கிறோம். அது போக இந்த சுக்கிர பகவானால நல்ல வீடு, பங்களா, நல்ல சுகபோக வாழ்க்கை, ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும்னாலும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவைப்படுது. நேயர்களே, உங்களுக்கு நிறைய பதிவுகள் நான் போட்டுட்டு இருக்கிறேன், நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த பதிவை பார்த்து லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. ஒரு சிலர் பார்த்துட்டு மறதினாலேயோ அசால்ட்டுனாலேயோ சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க. அவங்களும் கொஞ்சம் மனசு வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 31ஆம் தேதி, அதாவது ஜூலை 31ஆம் தேதி சாயந்தரம் பெயர்ச்சியாகி ஆகஸ்ட் 24ஆம் தேதி இதனுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. அப்ப 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவானின் பயிற்சி. அப்ப இந்த சுக்கிர பகவானாகப்பட்டது 21 நாள் தான், 24 நாள் தான் பயிற்சி ஆறாங்களே, இதுல நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனால் ஒரு 10 நாள் இருந்தாலும் சரி, 10 மணி நேரம் இருந்தாலும் சரி, ஒரு மாசம் இருந்தாலும் சரி, இதனுடைய பலிதம் உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தி அமைச்சிடும். இதுதான் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது இப்ப சிம்மத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சிம்மத்துல கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியனுடைய வீட்டுல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு சூரிய பகவான் ஆப்பட்டது ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் வர்றாங்க. அப்ப அது வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் இல்லை. அப்ப கன்னி ராசிக்காரங்கள் இந்த ஆகஸ்ட் 24 வரைக்குமே ஒரு பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, சுபகாரியங்கள் பேசுறது, பேசி வைக்கிறது, இந்த பையனை நம்ம பார்க்கலாம், இந்த பொண்ணு கேட்கலாம் இப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நினைக்காதீங்க, பேசியும் வைக்காதீங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு விசா எடுத்துட்டு ஒரு வெளிநாடு போறதோ, அதே சமயத்துல விசாக்கு அப்ளை பண்றவங்க இந்த மாதிரி டயத்துல அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு போலாம்னு நினைக்கிறவங்க ஆகஸ்ட் 16க்கு முன்னாண்ட கண்டிப்பாக போவதுங்கிறது கொஞ்சம் தள்ளி போடலாம். அப்ப இந்த ஆகஸ்ட் 16ங்கிறது அந்த சூரிய பகவான் அந்த வீட்டுக்கு ஆட்சியா வர்றாங்க. அப்படி ஆட்சியாக வரும்போது அந்த சுக்கிர பகவானுக்கு பலம் கிடைச்சிருது. எப்படி பலம் கிடைக்குதுன்னா, அந்த ஆட்சி பெற்ற வீட்டில், சூரியனுடைய வீட்டில் நவ கிரகங்களின் அரசன் சூரிய பகவான். அந்த சூரியனுடைய வீட்டுலதான் அந்த சுக்கிரன் இருக்கிறாங்க. அந்த சுக்கிரன் ஆகப்பட்டது அந்த சூரிய பகவானுக்கு 3ஆம் இடத்து அதிபதி. அது போக பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதியும் அந்த சுக்கிர பகவான் தான். அப்போ அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது தனக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவானுக்கு நல்லதைத்தான் பண்ணுவாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவானால கண்டிப்பாக அந்த 8-9 நாட்கள் ஆகப்பட்டது. நவகிரகங்களின் அரசன் சூரியன் அவங்க வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது உங்களுக்கு தலைமை பண்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கிறீங்க, இல்ல ஒரு லெட்டர் வரும்னு காத்துட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்க எதிர்பார்த்து இருந்தால் கண்டிப்பாக அந்த 9 நாட்களில் ஒரு மாற்றம் உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகுது அப்படிங்கிறது உறுதி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானால, அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால கண்டிப்பாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பொண்ணு தான் பார்க்க போறோம், இந்த பொண்ணு தான் கட்ட போறோம், இந்த பொண்ணு தான் கேட்க போறோம் அப்படி நீங்க ஏதாவது ரூபத்துல நீங்க பேச்சு விட்டாலும் அந்த பேச்சு கண்டிப்பாக நடக்கும். இந்த மாப்பிள்ளையத்தான் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம், இந்த மாப்பிள்ளையத்தான் நாம எங்க பொண்ணுக்கு கட்டி வைக்கலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீ நினைச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அது போக பிரிந்து போன குடும்பங்களும் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்பு அருமையா இருக்குது. ஏன்னா கன்னி ராசிக்கு இப்ப குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. அந்த குரு பெயர்ச்சியுமே அந்த குரு 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறாங்க.
அப்போ ரெண்டு சுபகிரகங்கள், ஒன்னு சுக்கிரன், இன்னொன்னு குரு. அப்ப இந்த ரெண்டு சுபகிரகங்களும் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. அப்போ இந்த காரணத்தினால அந்த குரு பகவானால சுபகாரியங்கள் நடக்கும், இந்த சுக்கிரனால கலஸ்தரங்கிறது மேம்படும். அப்ப அந்த கலஸ்தரத்தினால ஒரு நல்ல திருப்தியான வாழ்க்கை அமையும். அப்ப சுகபோக வாழ்க்கை அமையும். நீங்க பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ போறீங்க. அப்ப பிரம்மாண்டமான வாழ்க்கையை நீங்கள் தொலைத்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஆரம்பப்படி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களாகப்பட்டது பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. குருவுடைய அனுகிரகமும் சுக்கிரனுடைய அனுகிரகமும் இருக்கிறதுனால நீங்க எதற்கும் எக்காலத்திலையும் பயப்பட வேண்டாம். வெளிநாடு போலாமா? போலாம். திருமணம் செய்யலாமா? செய்யலாம். அப்படி திருமணம் செஞ்சு அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும், குறையில்லாமல் இருக்கும். அந்த மாதிரி அமைப்புங்கிறது இப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது போக நண்பர்கள் மூலியமாக, உறவினர்கள் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பலிதம், ஒரு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள், தனக்கு எட்டாத காரியங்கள், தான் முயற்சி பண்ணியுமே நம்ம முயற்சிக்கு கட்டுக்கு சிக்காத காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சே தீரும். அப்ப நீங்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறீங்களோ, இல்ல கதை எழுதுறீங்களோ, இல்ல திரை சம்பந்தப்பட்ட அந்த ஃபீல்டில் இருக்கிறீங்களோ, எந்த ஃபீல்டில் நீங்க இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியாக அந்த சுக்கிர பகவானாப்பட்டது அமைச்சு கொடுப்பாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த குருவுடைய அனுகிரகமும் சுக்கிரனுடைய அனுகிரகமும் இருக்கிறதுனால, அந்த சுபகாரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த சுக்கிர பகவானாப்பட்டது உங்களுக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து வலுப்பெறுகிறார். அந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு முன்னாண்ட நீங்கள் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல், ஆடம்பர வாழ்க்கையை ஆசைப்படாமல், எந்த ஆடம்பரத்துல நீங்க இருந்தாலும் அந்த ஆடம்பரத்தை குறைத்து கொண்டு எதுவுமே இல்லாத மாதிரிதான் நீங்க இருக்கணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பாயிண்ட்டுங்கிறது நீங்க ஆடம்பரங்கிறது காட்டிக்கவே கூடாது, ஆடம்பர வாழ்க்கையும் வாழக்கூடாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு நீங்க வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருச்சு. தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை உங்களுக்கு வருது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.